வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவு ஊடகர் குமணனிடம் பல மணி நேரம் விசாரணை. சர்வதேச ரீதியிலும் உள்நாட்டிலும் வலுக்கும் கண்டனம். பிள்ளையானின் ஆயுத குழு தொடர்பில் வெளிவந்த தகவல். ஆறு பேரை தேடி குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணை. மன்னாரில் பதினைந்தாவது நாளாகவும் தொடரும் போராட்டம். யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் நேரில் ஆதரவு. பாதாள உலக குழுக்களுக்கு Sri Lanka பாதுகாப்பு தரப்பும் ஆதரவு. மேம்பட்ட அணுகுமுறையுடன் நடவடிக்கை என்கிறார் காவல்துறை மா அதிபர். ராகுல் காந்தி அரசியலமைப்பை அவமதிப்பதாக சாடும் தேர்தல்கள் ஆணைக்குழு. வாக்கு திருட்டு குற்றச்சாட்டையும் நிராகரிப்பு. ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சந்திப்பில் ஐரோப்பிய தலைவர்கள் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகலாம் என எதிர்பார்ப்பு.
இனி விரிவான செய்திகள். முல்லைத்தீவு ஊடக அமையத்தின் தலைவரும் ஊடகவியலாளருமான கணபதி பிள்ளை குமணனிடம் நான்கு மணித்தியாலங்களுக்கு மேலாக பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினர் விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர். குமணனை விசாரணைக்கு உட்படுத்தும் விவகாரம் சர்வதேச ரீதியாக கவனத்தை பெற்றிருப்பதுடன் இந்த விசாரணைகளை கைவிட வேண்டும் என மனித உரிமை அமைப்புகளுக்கும் ஊடக உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் தரப்பினரும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த நிலையில் இந்த விசாரணைகள் இன்று இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலும் ஊடகவியலாளர்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் விசாரணை செய்யப்படுவதாக பெரும்பான்மையின முற்போக்கு ஊடகவியலாளர்கள் விமர்சனம் வெளியிட்டுள்ளனர்.
முல்லைத்தீவு மாவட்ட சுயாதீன ஊடகவியலாளரான கணபதி பிள்ளை குமணன் இன்று காலை ஒன்பது முப்பது அளவில் அளம்பில் காவல்துறை நிலையத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவில் விசாரணைக்காக முன்னிலையாகியிருந்தார். சட்ட உதவிகளை வழங்கும் வகையில் குமணனுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சட்டத்தரணி நடராசா காண்டீபன் உடன் சென்றிருந்ததுடன் சுமார் பத்து மணியளவில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்த விசாரணைகள் பிற்பகல் கடந்து மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இந்த நடவடிக்கைக்கு சர்வதேச ரீதியாக மாத்திரமல்லாமல் உள்நாட்டிலும் பல்வேறு தரப்பினரும் தமது கண்டனங்களை வெளியிட்டுள்ளனர்.
கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் கீழ் ஏற்பட்ட ஆறு ஆயுததாரிகளை கைது செய்வதற்கான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆரம்பித்துள்ளது. இந்த ஆறு பேருக்கு எதிராகவும் கடத்தல்கள், காணாமலாக்குதல் மற்றும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மற்றும் இனிய பாரதி எனப்படும் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் கே புஷ்பகுமார் ஆகியோரிடம் நடத்தப்பட்ட நீண்ட விசாரணைகளின் போது ஆயுததாரிகள் பற்றிய தகவல்கள் தெரியவந்ததாக அரச ஊடகமான சிலுமின செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த தகவல்களின் அடிப்படையில் இவர்களில் இருவர் மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் வாழைத்தோட்டம் ஆகிய பகுதிகளில் அண்மையில் நடந்த துப்பாக்கிச் சூடுகளுடன் தொடர்பு பட்டுள்ளமை கண்டறியப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து ஏழு இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு வரையான காலகட்டத்தில் பிள்ளையானால் இயக்கப்பட்ட ஒரு ஆயுத குழுவே கிழக்கு மாகாணத்தில் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் மீதான தொடர் படுகொலைகள், கடத்தல்கள் மற்றும் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்படும் சம்பவங்களுக்கு பொறுப்பாக இருந்ததாக அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதன் அடிப்படையிலேயே ஆயுததாரிகளை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியினால் அறிவிக்கப்பட்ட கதவடைப்பு போராட்டத்திற்கு ஜனநாயக போராளிகள் கட்சி ஆதரவு தெரிவித்துள்ளது. வடக்கு கிழக்கின் தமிழர் தாயக பிரதேசங்களில் செறிவான இராணுவ பிரசன்னம் அகற்றப்பட்டு மக்களின் பாரம்பரிய வரலாற்று நிலங்கள் அவர்களிடமே கையளிக்கப்பட வேண்டும் எனவும் ஜனநாயக போராளிகள் கட்சி கூறியுள்ளது.
வேண்டுமென்றே சில தரப்புகள் இதன் நதி மூலம் ரிசி மூலம் தேடி போராட்டங்களை குழப்பி அடித்து இனத்தின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதை அவதானிக்க முடிகின்றது என ஜனநாயக கட்சியின் செயலாளர் க துளசி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதீத இராணுவ பிரசன்னம் இன்று வரை தமிழர் தாயக நிலங்களில் ஏற்படுத்தி வருகின்ற இடர்பாடுகளை சந்தித்து அவற்றின் இழப்பினை உணர்ந்து கொண்டவர்கள் தாம் எனவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நல்லூர் திருவிழா நாட்களிலோ மடு திருவிழா நாட்கள் என்பதனாலோ சிங்கள இராணுவம் தம்மீது எறிகணை தாக்குதலை நிறுத்துவதில்லை என்ற வரலாற்று வலியை நினைவூட்ட விரும்புவதாகவும் க துளசி கூறியுள்ளார். போராட்டம் வெற்றியோ தோல்வியோ தொடர்ந்து போராடும் மன வலிமையை தந்தவன் வழியில் தாம் போராடியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் மக்களின் எதிர்கால நலன்கள் கருதி தாயகத்தின் செறிவான இராணுவ பிரசன்னம் அகற்றப்பட வேண்டி யார் அழைப்பினும் ஜனநாயக ஆதரவினை தாம் தொடர்ந்து வழங்குவோம் எனவும் க துளசி மேலும் கூறியுள்ளார்.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைப்பது மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றிற்கு எதிரான சுழற்சி முறை கவனஈர்ப்பு போராட்டம் இன்று பதினைந்தாவது நாளாக தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியுடனான சந்திப்பை அடுத்து காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் ஒரு மாதத்திற்கு நிறுத்தப்பட்டுள்ள போதிலும் மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுக்கும் இந்த போராட்டத்திற்கு பல தரப்பினரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
மன்னாரின் பள்ளிமுனை மற்றும் பெரிய கரிசல் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு எதிரான போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்துள்ளனர். இந்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு மின் உற்பத்தி திட்டத்திற்கு எதிராக கோஷம் எழுப்பி வருகின்றனர். காற்றாலை மின் கோபுரங்களை அமைப்பது மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த போராட்டத்தில் இன்று மன்னாரைச் சேர்ந்த யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்களும் தமிழ் முஸ்லிம் மக்களும் மத தலைவர்களும் அருட் சகோதரிகளும் கலந்து கொண்டுள்ளனர். முன்னதாக முன்மொழியப்பட்ட மன்னார் காற்றாலை திட்டம் மற்றும் அது தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை வழங்குவதற்கான பொறிமுறையை உருவாக்கும் வகையில் இந்த திட்டமானது ஒரு மாதத்திற்கு தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழி தொடர்பான கருத்தரங்கு கொழும்பில் நடைபெறவுள்ளது. சமூக இனப்படுகொலைக்கு எதிராக எழுந்திடுவோம் என்ற துணைப்பொருளில் நடைபெறும் இந்த கருத்தரங்கில் சட்டத்தரணி கே எஸ் ரத்னவேல் மற்றும் சட்டத்தரணி நடராஜா காண்டிபென் ஆகியோர் உரையாற்றவுள்ளனர். எதிர்வரும் இருபதாம் திகதி கொழும்பு இரண்டில் இந்த கருத்தரங்கு நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக குற்றங்களை ஒடுக்குவதற்கு தற்போதுள்ள அணுகுமுறைக்கு பதிலாக மிகவும் மேம்பட்ட உத்தி செயற்படுத்தப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்காவின் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். முப்படைகள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவுடன் குற்றங்களை எதிர்த்து போராட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காவல்துறை மா அதிபர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
Sri lanka வின் காவல்துறை மாதிபராக பதவியேற்ற பின்னர் அஸ்கிரிய மற்றும் மல்வத்து பீடங்களின் தலைமை தேரர்களை சந்தித்து பிரியந்த வீரசூரிய ஆசி பெற்றுக் கொண்டார். இதன் பின்னர் கண்டியில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய சில பாதாள உலக நடவடிக்கைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளுக்கு அரசியல் ஆதரவும் சில காவல்துறை அதிகாரிகளின் ஆதரவும் கிடைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். இருப்பினும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அதிகாரிகளுக்கு தற்போது எந்த அரசியல் அழுத்தமும் இல்லை என்றும் குற்றவாளிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதை அரசாங்கம் முழுமையாக ஆதரிக்கின்றது என்றும் வலியுறுத்தியுள்ளார். துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை பொறுத்தவரை அவற்றை விசாரித்து சந்தேக நபர்களை கைது செய்து வருவதாகவும் தற்போது தாம் மிகவும் நுட்பமான திட்டத்துடன் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஏனைய நிறுவனங்களின் குறிப்பாக முப்படைகள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவுடன் இதை செயற்படுத்த தாம் திட்டமிட்டுள்ளதாகவும் காவல்துறை மாதிபர் கூறியுள்ளார். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக கொலைகள் இன்று நேற்று ஆரம்பிக்கவில்லை என கூறியுள்ள பிரியந்த வீரசூரிய இந்த நடவடிக்கைகள் அரசியல் ஆசீர்வாதங்கள் பெற்றிருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த குற்றங்களுக்கு sri lanka காவல்துறை அதிகாரிகள் ஆதரவளித்ததுடன் முப்படை வீரர்களும் ஈடுபடுத்தப்பட்ட அதே வேளை போதைக்கு அடிமையானவர்கள் கூட பயன்படுத்தப்பட்டுள்ளனர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த குற்றங்களில் பல வெளிநாடுகளில் உள்ள தனிநபர்களால் மேற்கொள்ளப்படும் நிலையில் sri lanka அரசாங்கம் சர்வதேச நட்பு நாடுகளுடன் இணைந்து அவற்றை கண்டறிந்து அதனை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவின் வழிகாட்டுதல்களின் பேரில் சகல செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படுவதாகவே தெரிகிறது என கூறியுள்ள முன்னாள் பிரதி அமைச்சர் அப்துல்லா மஹ்ரூப், செம்மணி உட்பட தமிழ் மக்கள் பிரச்சினைகள் தொடர்பான தீர்வு கட்சிகளின் தலைவர்கள் ஒற்றுமைப்படவில்லை என கூறியுள்ளார். குறிப்பாக சுமந்திரன், கஜேந்திரகுமார் காணாமல் போன உறவுகளின் ஒற்றுமையை தாம் காணவில்லை எனவும் கிண்ணியாவில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் தற்போது எதிர்க்கட்சி ஒருங்கிணைவு என்ற தலைப்பில் இடம்பெறும் கலந்துரையாடலில் பல்வேறு முரண்பட்ட கருத்துக்கள் தோன்றியுள்ளது என முன்னாள் பிரதியமைச்சர் அப்துல்லா மஹ்ரூப் தெரிவித்தார். பன்னிரண்டு கட்சிகளை சேர்ந்த எதிரணியினர் முதலாவது கூட்டம் பேராசிரியர் ஜி எல் பீரிஸின் இல்லத்தில் இடம்பெற்றதாகவும் இந்த கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் Ranil Wickremesinghe, ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் sajith premadasa மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச ஆகியோர் பங்கு பெற்றவில்லை என அப்துல்லா மஹ்ரூப் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட சந்திப்பில் சிறுபான்மை கட்சி தலைவர்களில் ரிஷாட் பதியுதீன் மற்றும் மனோ கணேசன் ஆகியோர் கலந்து கொண்ட போதிலும் ரவுப் ஹக்கீம் கலந்து கொள்ளாமல் அவரது கட்சியின் செயலாளர் நிசாம் காரியப்பரை அனுப்பியிருந்தார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜி எல் பீரிஸின் வீட்டில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடல் பெரும் முரண்பாட்டை ஏற்படுத்தியிருப்பதை சம்பிக்க ரணவக்க மற்றும் மனோ கணேசனின் கருத்துக்கள் மூலமாக தெரிய வந்துள்ளதாகவும் பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதுள்ள அரசாங்கம் இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஆட்சியமைக்க ஒத்துழைப்பு வழங்குவோம் என மனோ கணேசன் கூறியிருப்பதுடன் அங்கு எதிர்க்கட்சிக்கு தலைமைத்துவம் பிரேரிக்கப்படவில்லை என கூறியிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் sajith premadasa போட்டியிடப் போவதாக கூறியுள்ளமையும் நாட்டின் ஆரோக்கியமான விடயம் இல்லை என அப்துல்லா மஹ்ரூப் தெரிவித்துள்ளார். அத்துடன் வாக்கு செல்வாக்கற்ற ஜி எல் பீரிஸ் தலைமையாக இருக்க முடியாது எனவும் அவர் ஒருங்கிணைப்பாளராகவே செயற்பட முடியும் என கூறியுள்ள அவர் எதிரணியினரின் ஒன்றிணைவு அவர்களுக்குள் தலைமையை பிரேரித்து ஆமோதிப்பதே சிறந்ததாகும் எனவும் கூறியுள்ளார். இதுவே நாட்டின் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு சவாலான மற்றும் ஆரோக்கியமான விடயமாக இருக்கும் எனவும் அப்துல்லா மஹ்ரூப் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை கடல் எல்லைக்குள் நுழையும் வணிக கப்பல்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதனை நோக்காக கொண்ட விடயங்களை உள்ளடக்கிய வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டுள்ளது. சமுத்திர பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் கடந்த பதிமூன்றாம் திகதி கடற்படைக்கு மீண்டும் அதிகாரங்கள் வழங்கப்பட்டதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச கடல்சார் அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் செங்கடல், ஏடன் வளைகுடா மற்றும் சோமாலியா கடற்பரப்புகளை ஆபத்து மிகுந்த பகுதிகள் இல்லை என அறிவித்திருந்தது. எனினும் குறித்த பகுதிகளில் கடற்கொள்ளையர்களின் தாக்குதல்கள் அதிகளவில் இடம்பெற்று வருகின்றதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சமுத்திர பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு கடற்படைக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. செங்கடல், ஏடன் வளைகுடா மற்றும் சோமாலியா உள்ளிட்ட கடற்பரப்புகளில் உள்நுழைகின்ற கப்பல்களில் ஆயுதம் தாங்கிய சமுத்திர பாதுகாவலர்களை நிலைநிறுத்தும் நடவடிக்கைகள் காலி, கொழும்பு மற்றும் திருகோணமலை துறைமுகங்களில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அழகுக்கலை தொடர்பில் தமிழ் கலாச்சாரத்தினை சீர்குலைக்கும் வகையில் மேற்கொள்ளப்படும் செயற்பாடுகளுக்கு அகில இலங்கை தமிழ் அழகுக்கலை சங்கம் கண்டனம் வெளியிட்டுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அழகு சாதன நிபுணர்கள் சம்மேளனத்தினுடைய தலைவர் சூரிய பிரதீபா இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சேலை கட்டை காட்டுவதற்காக ஒரு ஆண் ஆசிரியர் யாழ்ப்பாணத்துக்கு நாளைக்கு வருகை தந்து அந்த சேலை கட்டி காட்டப் போகின்றார். இந்த நிகழ்ச்சியை இல்லை இந்த வகுப்பினை அங்கீகரிப்பதா இல்லையா என்கின்ற ஒரு கேள்வி வருகின்ற பொழுது, இது எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற ஒரு இவெண்ட் பிளானர்ஸ் அவர்கள் ஊடாகத்தான் இது நடைபெறுகின்றது. எனவே அவர்களுக்கு எங்களுடைய நாட்டினுடைய கலை கலாச்சாரம் பற்றிய அனைத்து விடயங்களும் தெரிந்திருக்க வேண்டும். அது அது அதனைத் தொடர்ந்து அவர்கள் இந்த நிகழ்ச்சியினை நடத்த வேண்டுமா வேண்டாமா என்று அவர்கள் தீர்மானித்திருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது பணம் ஈட்டல் மட்டுமே எல்லாருடைய நோக்கமுமாக இருப்பதனால் கலையை பற்றியோ பண்பாட்டை பற்றியோ கலாச்சாரத்தை பற்றியோ யாரும் பொருட்படுத்துவதாக இல்லை. ஆனால் அவ்வாறான தவறுகள் நடப்பதற்கு நாங்கள் இடமளிக்க முடியாது. துறை சார்ந்தவர்களாக இதனை நாங்கள் அனுமதிக்க முடியாது. அதுவும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் நல்லூர் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்க இந்த நேரத்தில் எங்களுடைய பெண்களுக்கு சேலை கட்ட காட்டி கொடுப்பது, என்னிடம் எதிர்ப்பு தெரிவிக்குமாறு கேட்ட அனைவரும் கேட்ட ஒரு விடயம், நீங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாரும் சாரி உடுக்க தெரியாமலா மேக்கப் ஆர்டிஸ்டாக இவ்வளோ காலம் இண்டஸ்ட்ரியில் இருக்கணும், இது இந்த துறையினுடைய வல்லுநராக உங்கள்கிட்ட நாங்கள் இந்த கேள்வியை கேட்கிறோம்னு சொல்லும் போது எங்களுக்கு உண்மையிலேயே திரும்பவும் நானே நிற்க வேண்டிய ஒரு சூழல் தான் எனக்கு இருக்கின்றது.
இலங்கைக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Sri lanka சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள தரவுகளின் பிரகாரம் கடந்த மாதம் இலங்கைக்கு சென்ற சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தை அண்மித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆகஸ்ட் மாதத்தில் இதுவரை மொத்தம் தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து நானூற்று ஆறு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக Sri Lanka சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து மொத்தம் பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் இந்த மாதம் இலங்கைக்கு சென்றுள்ளதுடன் இது பத்தொன்பது தசம் ஏழு வீதமாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பிரித்தானியாவிலிருந்து பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பேரும், இத்தாலியிலிருந்து ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒரு பேரும், பிரான்சிலிருந்து ஆறாயிரத்து எண்ணூற்று எழுபது பேரும், சீனாவிலிருந்து ஆறாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு பேரும் இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளாக சென்றுள்ளனர். இதன் பிரகாரம் இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு சென்ற சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பதினான்கு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி நான்காக அதிகரித்துள்ளதாக Sri Lanka சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தரவுகள் தெரிவிக்கின்றன. இவர்களில் இரண்டு லட்சத்து அறுபத்தி எண்ணாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று நான்கு பேர் இந்தியர்கள் என்பதுடன் பிரித்தானியாவிலிருந்து ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு பேரும், ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து முன்னூற்று இருபத்தி ரெண்டு பேரும் இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளாக சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
வாக்கு திருட்டு இடம்பெறுவதாக தெரிவித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இன்று யாத்திரையொன்றை ஆரம்பித்துள்ள நிலையில் திடீரென இந்திய தேர்தல்கள் ஆணைக்குழு ஊடக சந்திப்பொன்றை நடத்தியுள்ளது. ராகுல் காந்தியின் இந்த குற்றச்சாட்டு அரசியலமைப்பை அவமதிப்பதாகும் என தலைமை தேர்தல்கள் ஆணையாளர் ஞானேஷ்குமார் குறிப்பிட்டுள்ளார்.
பீகார் தேர்தல் நெருங்கும் சந்தர்ப்பத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலம் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கியுள்ளதன் மூலம் தேர்தல் ஆணைக்குழு தொடர் சர்ச்சைகளில் சிக்கியுள்ளது. இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைந்து இந்திய தேர்தல்கள் ஆணைக்குழுவும் வாக்கு திருட்டில் ஈடுபடுவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆதாரங்களுடன் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளமை பேசுபொருளாகியுள்ளது. இந்த நிலையில் இந்திய தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று பிற்பகலில் டெல்லியில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது கருத்து வெளியிட்ட தலைமை தேர்தல்கள் ஆணையாளர் ஞானேஷ்குமார் தாம் கடமைகளிலிருந்து ஒருபோதும் தவறுவிட மாட்டோம் என கூறியுள்ளார். அரசியல் கட்சிகளுக்கிடையே தாம் எந்த பாரபட்சமும் பார்ப்பதில்லை எனவும் ஒட்டுமொத்த தேர்தல் சீர்திருத்தத்தின் ஒரு பகுதியாகவே வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் பீகாரில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளின் பங்குள்ளது எனவும் ஞானேஷ்குமார் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் போலியான உண்மைக்கு புறம்பான தகவல்கள் பரப்பப்படுகின்றன எனவும் ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டு இந்திய அரசியலமைப்பை அவமதிப்பதாகும் எனவும் அவர் கூறியுள்ளார். வாக்கு திருட்டு போன்ற வார்த்தை பிரயோகம் அரசியலமைப்புக்கு அவமரியாதை என கூறியுள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் எதிர்க்கட்சிகளின் வாக்கு திருட்டு குற்றச்சாட்டுகளை நிராகரிப்பதாக கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகள் தமது முறைப்பாட்டை தெளிவாக வரையறுத்து கூற வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அமெரிக்கா மற்றும் உக்ரைன் ஜனாதிபதிகளுக்கு இடையிலான சந்திப்பில் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களும் பங்கேற்கவுள்ளனர். விளாடிமிர் புடின் மற்றும் டொனால்டு டிரம்பிற்கு இடையிலான சந்திப்பை தொடர்ந்து வெள்ளை மாளிகையில் இந்த பேச்சுக்கள் இடம்பெறவுள்ளன.
ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களும் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பில் பங்கேற்பதற்காக நாளை வாஷிங்டன் செல்ல உள்ளதாக ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் ஊர்சுலா வெண்டர்லயன் கூறியுள்ளார். எனினும் இந்த சந்திப்பில் யார் யார் பங்கேற்பார்கள் என்ற விவரங்களை அவர் வெளியிடாத போதிலும் ஜெர்மன் சான்சலர் தனது பங்கு பெற்றுதலை உறுதி செய்துள்ளார். இந்த பேச்சுக்களுக்கு முன்னதாக பிரான்சில் இந்த பேச்சுக்களுக்கு முன்னதாக பிரசல்ஸில் உக்ரைன் ஜனாதிபதியை ஐரோப்பிய தலைவர்கள் சந்திப்பார்கள் எனவும் ஊர்சுலா வெண்டர்லயன் கூறியுள்ளார். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் நடைபெறும் சந்திப்பில் புடினுடனான இடம்பெற்ற சந்திப்பில் கலந்துரையாடப்பட்ட விடயங்களை ட்ரம்ப் தெளிவுபடுத்துவார் என ஜேர்மன் சான்சலரின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாதுகாப்பு உத்தரவாதங்கள், பிராந்திய பிரச்சினைகள் மற்றும் ரஷ்ய ஆக்கிரமிப்புக்கு எதிராக உக்ரைனுக்கு தொடர்ந்தும் ஒத்துழைப்பு வழங்குவது குறித்தும் கலந்துரையாடப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவு ஊடகர் குமணனிடம் பல மணி நேரம் விசாரணை, சர்வதேச ரீதியிலும் உள்நாட்டிலும் வலுக்கும் கண்டனம். பிள்ளையானின் ஆயுத குழு தொடர்பில் வெளிவந்த தகவல், ஆறு பேரை தேடி குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணை. மன்னாரில் பதினைந்தாவது நாளாகவும் தொடரும் போராட்டம், யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் நேரில் ஆதரவு.
பாதாள உலக குழுக்களுக்கு Sri Lanka பாதுகாப்பு தரப்பும் ஆதரவு. மேம்பட்ட அணுகுமுறையுடன் நடவடிக்கை என்கிறார் காவல்துறை மா அதிபர். ராகுல் காந்தி அரசியலமைப்பை அவமதிப்பதாக சாடும் தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்கு திருட்டு குற்றச்சாட்டையும் நிராகரிப்பு. ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சந்திப்பில் ஐரோப்பிய தலைவர்கள் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகலாம் என எதிர்பார்ப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.